Tamilnadu முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிய தொழில் தொடங்குவதற்கு தொழிலதிபர்களை சந்திப்பதற்காக வெளிநாடு சென்றுள்ளதாக பத்திரிகைகளையும் ஊடகத்திலையும் அரசு செய்தி வந்திருக்கின்றன. ஏற்கனவே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் துபாய் சென்றார். என்ன முதலீடு கொண்டார் என்று இதுவரைக்கும் தெரியவில்லை. ஜப்பான், சிங்கப்பூர் சென்றார். இப்பொழுது அமெரிக்கா சென்றிருக்கின்றார். எவ்வளவு புரிந்த எத்தனை தொழில் வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார், எவ்வளவு கோடி முதலீடு செய்யப்படுகிறது, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். இதுவரை வெள்ளை அறிக்கை விடலை. பல பத்திரிகை நண்பர்கள் கேட்கின்றார்கள், எதிர்கட்சிகள்லாம் வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று கேட்கிறார்கள், இதுக்கு என்ன பதில் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது முதலமைச்சர் சொல்கிறார், வெள்ளை அறிக்கையெல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றார். வெள்ளை அறிக்கை எங்களுக்காக விட வேண்டாம், மக்கள் தெரிந்து கொள்வதற்காக வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆட்சியில் என்ன நடைபெறுகிறது என்பது மக்கள் புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். அதைத்தான் நாங்கள் எதிர்க்கட்சி என்ற முறையில் கேட்கின்றோம். அதோடு இன்றைக்கு ஏற்கனவே பல தொழிற்சாலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த தொழில் நிறுவனத்தில தான் இப்பொழுது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அந்த தொழிலை விரிவு செய்ய வேண்டும் என்று தான் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காரு.
சார், ஒரு ப்ரெஸ் மீட் கூப்பிட்றேன் சார்.
அதுல பாத்தீங்கன்னா
எடப்பாடி ப்ரெஸ் மீட்டு சார். உங்கள் உங்கள் ப்ரெஸ் மீட்டு.
அந்த நிறுவனங்களுடைய பெயர் Nokia, PayPal, Yield Engineering Systems, Microchip, Infinix, Applied Materials, Nike, Optum.
okay sir, போட்டு வாங்க சார், போட்டு வாங்க.
இதெல்லாம் ஏற்கனவே பல தொழில்கள் தமிழகத்திலே தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இதுல தான் மீண்டும் இந்த தொழிற்சாலைகள் முதலீடு செய்வதற்காக இவர் ஒப்பந்தம் போட சொல்றார். இது இங்கேயே ஒப்பந்தம் போடலாம். எல்லாம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் அந்த தொழிற்சாலை இயங்கிட்டு வருது. இதுக்கு போய் வெளிநாட்டில் போய் ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதோட ஏற்கனவே எதிர்கட்சியாக நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது இப்பொழுது இருக்கின்ற தொழில்துறை மந்திரி ராஜா அவர்கள் எதிர்கட்சி வரிசையிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அப்பொழுது அவர் ட்விட்டரில் வெளியிட்டார். அது இப்போ சரியா பொருந்தும். இது எங்க இப்ப கூட எல்லாம் அந்த பக்கத்துல போய் டிவியில் தெரிச்சு இந்தாண்டு இருந்து கொடுங்க. இப்போ நீங்களே பாருங்க என்ன விட்டுருக்காருன்னு. அது செய்தி இப்படிதான் வெளியிட்டிருக்காரு. ஊடகத்துல பாருங்க. இப்ப செய்தி வெளியிட்டு தான் அவர் சரியா பொருந்தும். அன்றைய தினம் அவர் வெளியிட்ட செய்தி இன்றைய தினம் அவருக்கு பொருத்தமாக இருக்கும். அவருடைய கருத்து நல்லா தெரியும். என்ன இப்படி எல்லாம் வெளியிட்டிருக்காரு பாருங்க. ஆக இன்றைக்கு அவர் வெளியிட்ட அந்த கருத்து அவருக்கு பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிடுகிறேன்.
ஏற்கனவே குறிப்பிட்டேன், அவர் அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக செய்தி வாயிலாக வெளியிடுவார். சைக்கிளில் ஓட்டிட்டு போவார் ஈஸியாக, அங்கே ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுவார். அப்படிப்பட்ட காட்சிகள்லாம் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளியிட்டார். இங்கதான் அப்படி செய்யறான்னா வெளிநாட்டுல போயும் பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிள் ஓட்டுறாரு, அங்கே ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் எடுக்கிறாரு.
கூப்பிட்றேன் சார், எட்டு நிமிஷம் கூப்பிட்றேன்.
இதுக்காக வெளிநாட்டுக்கு போனீங்க? இப்படிலாம் அரசாங்க பணத்தில் எப்படியெல்லாம் வீணடிக்கிறா என்பது பாருங்க. ரோம் நகரம் எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசிப்பது போல நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் கண்டுக்காம வெளிநாட்டுல போய் பாட்டு பாடி சைக்கிள் ஓட்டுறதும் அங்க ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்றதும் தான் இந்த முதலமைச்சருடைய பொழுதுபோக்கா இருக்கு. இன்ப சுற்றுலா போயிருக்காரு, தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போனதாக தெரியல. இன்னொன்னும் எனக்கு கிடைத்த தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது, வலைதளங்களிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே சிகிச்சை பெறுவதற்காக வெளிநாடு சென்றிருக்கின்றார். அதை உடல்நிலை சரியில்லை என்று சொல்வதற்கு பதிலாக அதை மறைத்து தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்ற ஒரு செய்தியை சொல்லி வெளிநாடு சென்றதாக பரவலான செய்தி. இது அவர் தான் விளக்க வேணும். ஏன்னா பல இடத்துல நாங்கள் பார்க்குறோம். எனக்கு கூட கால் வலி இருந்தது, நான் பகிரங்கமாக சொன்னேன் கால் வலி இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு. அப்படி எல்லா மனிதருக்கும் உடலில் வந்து அவ்வப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்படும், அதை மருத்துவர்கிட்ட சென்று சிகிச்சை பெறுவது வழக்கம். இங்கே இருக்கிற ஊடகங்களும் சரி பத்திரிகைகளும் சரி எல்லாமே குடும்பம் இருக்குது. அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உடலில் ஏற்படும், அதை வந்து மருத்துவர்கள் அணி சிகிச்சை பெற்றுக்கலாம். அதே போல இவர்களும் அதை உண்மையை சொல்லி வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம். இது உண்மையா பொய்யா அவர் தான் விளக்க வேண்டும். மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுகள் இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் முதலமைச்சர் என்ற அடிப்படையிலே அதை விளக்க வேண்டியது அவருடைய கடமை. ஏன்னா அவர் கையெல்லாம் விரலாம் நடுகுதாக சொல்றாங்க, பரவலா பேசப்படுதுதான். இது ஒண்ணு நான் ஒன்றும் மறைச்சு கிடைச்சு சொல்லல, எங்களுக்கு கிடைச்ச செய்தி. அப்படி அதுக்கெல்லாம் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் வெளிநாடு சென்றுள்ளார். அதை மறைப்பதற்காக அவர் தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்று சொல்லி வெளிநாடு சென்றதாக அவர்கள். ஏன்னா இந்த தொழில் முதலீடு செய்கின்றவர்கள்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள், ஏற்கனவே தொழில் நடந்து கொண்டிருக்கின்றது, இங்கேயே பேசி இந்த தொழில் முதலீட்டை ஈர்த்துக்கலாம். இதுதான் நிலைமை.